Kayithe millat என அழைக்கப்படும் இவருடைய இயற்பெயர் எம் முகமது இஸ்மாயில் ராவுத்தர். திருநெல்வேலியில் உள்ள பேட்டையில் 1896ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் தேதி பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் KT Miyakan Rowther. திருநெல்வேலியில் உள்ள CMS கல்லூரி மற்றும் இந்து கல்லூரியில் கல்வி பயின்றார். ஜெயின் ஜோசப் பள்ளியிலும் திருச்சி கிறிஸ்துவ பள்ளியிலும் இவர் கல்வி ஆரம்ப காலத்தில் பயின்றுள்ளார். தனது சொந்த ஊரான திருநெல்வேலி பேட்டையில் 1909ஆம் ஆண்டு தனது 13 வயதில் Muslim சங்கத்தை தொடங்கினார். அதாவது இளைஞர் Muslim சங்கத்தை தொடங்கினார். 1918ஆம் ஆண்டில் மஸ்லிஸ் உல் உலமாவை, அதாவது இஸ்லாமிய அறிஞர்களின் கவுன்சில் நிறுவுவதில் முக்கிய பங்காற்றினார். 1920களில் வணிகத்தில் இறங்கி மெட்ராஸ் தோல் தொழில்துறையின் தலைவராகவும் இறுதியில் சென்னையின் தலைவராகவும் ஆனார். வர்த்தகத்தில் சிறந்து விளங்கினார். இஸ்மாயில் அவர்கள் நவம்பர் 1923ஆம் ஆண்டில் ஜமால் ஹமீதா பீவி என்பவரை மணந்தார். இவருடைய சகோதரர் KTM Ahmed Ibrahim Chennai மாகாணத்தில் அகில இந்திய Muslim லீக்கின் முக்கிய தலைவராகவும் இருந்தார். Kayithe millat என்னும் இஸ்மாயில் அவர்கள் தென்னிந்தியாவின் Muslim கல்வி சங்கம் மற்றும் அஞ்சுமான் ஹுமாயத் இ இஸ்லாம் ஆகியவற்றில் துணைத் தலைவராகவும் பணியாற்றினார். இவர் சென்னையில் தமிழ் வளர்ச்சி கழகத்தின் நிறுவன உறுப்பினராகவும் இருந்தார். மெட்ராஸ் என அழைக்கப்படும் இப்போதைய சென்னை வர்த்தகத்தில் கிடைத்த வெற்றி இஸ்மாயில் அவர்களை இந்திய அரசியலுக்கு அழைத்து சென்றது. KM Seethi Saheb, P Pokker மற்றும் K உப்பி சாஹேப் ஆகியோருடன் 1930களின் நடுப்பகுதியில் இருந்து சென்னை மாகாணத்தில் அகில இந்திய Muslim லீக்கின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்தார். 1945ஆம் ஆண்டில் அகில இந்திய Muslim லீக் கட்சியின் மெட்ராஸ் பிரசிடென்சியில் பிரிவில் தலைவரானார். சென்னை சட்டமன்றத்திற்கான தேர்தல்களில் லீக் 1936 மற்றும் 1946இல் ஒதுக்கப்பட்ட 10 இடங்களை தவிர மற்ற அனைத்தையும் வெற்றி பெற்றது Muslim லீக். 1946 தேர்தலுக்கு பிறகு Muslim லீக் சட்டமன்றத்தில் இரண்டாவது பெரிய கட்சியாக உருவெடுத்தது. மற்றும் இஸ்மாயில் என அழைக்கப்படும் Kayithe millat அவர்கள் 1946 முதல் 1952ஆம் ஆண்டு காலகட்டத்தில் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராகவும் பணியாற்றினார். இந்தியா பாகிஸ்தானாக பிரிக்கப்பட்ட போது அகில இந்திய Muslim லீக் கிட்டத்தட்ட கலைக்கப்பட்டது. டிசம்பர் 1947ஆம் ஆண்டு இது நிகழ்ந்தது. அப்போதைய மெட்ராஸ் Muslim லீக்கின் தலைவரான இஸ்மாயில் லீக்கின் இந்திய பிரிவின் கண் வீரனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். Muslim லீக்கின் இந்திய உறுப்பினர்கள் இந்திய யூனியன் Muslim லீக்கை மெட்ராஸில் உருவாக்கினார்கள். இதன் முதல் கவுன்சில் மார்ச் மாதம் 1948 மற்றும் அரசியலமைப்பு செப்டம்பர் 1951இல் நிறைவேற்றப்பட்டது.
இந்தியன் யூனியன் Muslim லீக்கின் முதல் தலைவராக kayithe millat என அழைக்கப்படும் இஸ்மாயில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்தியாவின் பிரிவினைக்கு பிறகு இந்திய அரசியலமைப்பின் வரைவு அமைப்பான அரசியலமைப்பு சபையில் முஸ்லிம்கள் முக்கியத்துவம் பெற்றனர். மெட்ராஸ் பிரசிடென்சியில் இருந்து வர்த்தகர்கள் மட்டுமே Muslim லீக்கை முறையாக கடைபிடித்தனர். இஸ்மாயில் என அழைக்கப்படும் kayithe millat அவர்கள் 1941ஆம் ஆண்டு மதராஸ் சட்டமன்றத்திலிருந்து அரசியல் நிர்ணய சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிறுபான்மையினர் பற்றிய ஆலோசனை குழுவின் அறிக்கை விவாதத்துக்கு உட்பட்ட போது 1949ஆம் ஆண்டு இது நடைபெற்றது. இஸ்மாயில் ஒரு பிரேசனையை முன்வைத்தார், அதாவது ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். முஸ்லிம்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களை தக்க வைத்தல் மற்றும் ஒரு தனி வகுப்புவாத வாக்காளர்கள். இந்த பிரேரணையை பேரவை திட்டவட்டமாக நிராகரித்தது. இஸ்மாயில் சாஹிப் தமிழ் இந்தியாவின் அலுவல் மொழியாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார். 1950களில் காங்கிரசுடன் தேர்தல் கூட்டணிக்காக புதுடில்லியில், அதாவது மெட்ராஸ் தலைமையின் மூலம் பிடிவாதமான உயர் கட்டளையுடன் kayithe millat அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த தொடங்கினார். மெட்ராஸ் காங்கிரசுடன் சில முறைசாரா அல்லது உள்ளூர் கூட்டணிகள் உணரப்பட்டன. அதன் பிறகு 1957 பொது தேர்தலில் கட்சி படுதோல்வியை சந்தித்தது. 1961இல் ஒரு பெரிய பிளவை கண்டது. முகமது ராசா கான், MSA Majeed மற்றும் KT Sheriff ஆகியோரால் தூண்டப்பட்டது என கூறப்படுகிறது. Muslim லீக், அதாவது Indian muslim leek, சரியான நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் சுதந்திர கட்சியுடன் கூட்டணி வைத்தது. 1952ஆம் ஆண்டில் kayithe millat அவர்கள் Muslim லீக்கால் அங்கீகரிக்கப்பட்ட சுயேட்சை வேட்பாளர்களின் ஆதரவுடன் சென்னையிலிருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1956ஆம் ஆண்டு மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்டத்தின் மூலம் கேரள மாநிலம் உருவாக்கப்பட்ட போது kayithe millat அவர்கள் தனது தொகுதியை வடக்கு கேரளாவுக்கு மாற்றினார். இந்திய யூனியன் Muslim லீக் வேட்பாளராக 1962, அதாவது மூன்றாவது மக்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதே போன்று 1964ஆம் ஆண்டு நான்காவது மக்களவையிலும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1971ஆம் ஆண்டு ஐந்தாவது மக்களவையிலும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவ்வாறு மூன்று முறை மஞ்சேரி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1962 இந்திய சீனா போரின் போது kayithe millat அவர்கள் தனது மகன் மியான் கானை இந்திய இராணுவத்தில் இணைந்து சீனாவுக்கு எதிராக போரிட அனுப்புவதாக பிரபலமாக முன்வைத்தார். 1920களில் வணிகத்திற்கு சென்றார் மற்றும் பல்வேறு வணிக குழுக்களில் ஈடுபட்டார். இவர் தோல் மற்றும் இறைச்சி தொழிலில் ஈடுபட்டுள்ள மெட்ராஸ் பிரசிடென்சியின் ஒரு பிரபலமான தொழிலதிபராக விளங்கினார். இவர் உறுப்பினராக இருந்த குழுக்கள் மற்றும் குழுக்கள் பின் வருமாறு பார்க்கலாம். Madras Port Trust Board, Madras Board of Industries, Madras மாகாண சந்தைப்படுத்தல் வாரியம், மெட்ராஸ் எக்ஸைஸ் லைசன்சிங் போர்டு மற்றும் தென்னிந்திய ரயில்வே ஆலோசனை குழு, தொழில்துறை திட்டக்குழு, அதாவது மெட்ராஸ் அரசு ஏற்படுத்தியது. தென்னிந்திய வர்த்தக மற்றும் தொழில் சங்கம் ஒரு முறை சேம்பர் துணைத் தலைவராகவும் இதில் இருந்திருக்கின்றார். இந்திய வர்த்தக மற்றும் தொழில் சங்கங்களின் கூட்டமைப்பு மற்றும் அலிகார் Muslim பல்கலைக்கழக நீதிமன்றம், இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில், அதாவது மறைப்புகள் மற்றும் தோள்கள், செஸ் விசாரணை குழு, மைக்கா விசாரணை குழு, தோல் மற்றும் தோல் பொருட்கள் குழுவின் தலைவர், சென்னை அரசு தென்னிந்திய தோல் மற்றும் மறை வணிகர்கள் சங்கத்தின் கௌரவ செயலாளர் மற்றும் துணைத் தலைவர், சென்னை மற்றும் தலைவர் மற்றும் Madras state mutton dealers chamber போன்றவற்றில் தலைவராகவும் வர்த்தகத்தில் சிறந்து விளங்கினார். சந்தித்த தேர்தலும் போட்டியிட்ட தொகுதியும் பெற்ற வாக்குகளையும் காணலாம். 1962ஆம் ஆண்டு மஞ்சேரி தொகுதியில் போட்டியிட்ட இவர் முதல் முறையாக மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1967ஆம் ஆண்டு இவர் மீண்டும் அதே மஞ்சேரி தொகுதியில் போட்டியிட்டு காங்கிரஸ் வேட்பாளரை தோற்கடித்தார். 1971ஆம் ஆண்டு மீண்டும் மஞ்சேரி தொகுதியில் போட்டியிட்டு SP Mohammed அலியை தோற்கடித்தார். 1962 முதல் தேர்தலிலே முகமது குஞ்சி என்ற கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளரை தோற்கடித்தார். இவ்வாறு மக்கள் சேவையிலும் சமூக சேவையிலும் இந்திய விடுதலையிலும் இந்திய Muslim மக்களின் நலனுக்கும் அரும்பாடுபட்டார். இவருடைய பெயர் முகமது இஸ்மாயில் என்றாலும் இவரை அதிகமாக இவருக்கு kayithe millat என்ற பட்டத்தை கொடுத்துதான் எல்லோருக்கும் இப்போதும் தெரியும். kayithe millat என்பது அரபு சொல்லுக்கு வழிகாட்டும் தலைவர் என்று பொருள். அந்த அளவுக்கு அவர் நல் வழிகாட்டியாக இருந்தார். குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு இந்தியாவில் மிகப்பெரிய பிரதிநிதித்துவம் கிடைக்க மிக முக்கிய காரணமாக இருந்தார். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.